நம்மை ஆசீர்வதித்தார். எல்லாரும் இயேசுவை நோக்கி கண்களை மூடி இந்த நாளிலும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும். ஆனாலும் ஒன்றிலும் அவர் நம்மை விட்டு விலகாத தேவன் இந்த நாளிலும் நமக்கு நன்மைகளையும் பலனையும் வெளிப்படுத்துகிறார். எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே துதிங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் செய்த கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்மை போல எங்களை நேசிக்க, அன்பு காண்பிக்க, இரக்கத்தை காண்பிக்க ஒருவரும் இல்லை ஆண்டவரே. உங்க தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் இயேசுவை நோக்கி பரிசுத்த ஆவியானவருடைய பலனுக்காக, கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ரட்சிப்பின் தேவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ராஜாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற எல்லாரும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த இடத்துக்குள்ள வரும் பொழுதே இன்றைக்கு ஆவியானவர் சொன்னார், என் பிள்ளைகளை இரண்டு விதமான நன்மையினால் நான் நிரப்புவேன், இரண்டு வித நன்மையினால் என் பிள்ளைகளை பலப்படுத்துவேன். இன்றைக்கு கண்ணீரின் பாதையில் வந்திருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாய் நான் இடைபடுவேன் என்று சொன்னார். எல்லாரும் அப்படியே இயேசுவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, உங்க கிருபைக்காக, ஆண்டவரே உங்க அன்புக்காக, ஆண்டவரே உங்க வல்லமையின் பலத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. உங்க நன்மையின் கரங்களுக்காக ஸ்தோத்திரம், கிருபையின் தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பாவுடைய கரங்கள், அப்பாவுடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும், வல்லமையின் தயவு வெளிப்படட்டும் அப்பா. கிருபை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், கிருபை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், இரக்கங்களை வெளிப்படுத்துகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிற எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். இரட்சகருடைய மகிமை நம்ம அப்படியே பலப்படுத்தட்டும், இரட்சகருடைய கிருபை நம்மை பலப்படுத்தட்டும். ஒவ்வொருவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க துதிக்க துதிக்க ஆண்டவருடைய பிரசன்னத்தின் பலனை பார்ப்பீங்க. ஆவியானவர் எங்கே தான் வந்திருக்கிறார், இங்கே தான் வந்திருக்கிறார். கண்ணீரை துடைக்கும்படியாய், பாடுகளை மாற்றி போடும்படியாய், அவர் நமக்கு அநேக காரியங்களில் நன்மை செய்யும்படியாக இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள், ஆண்டவருடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படும்படியாக உம்மை துதிக்கிறேன் அப்பா. இரட்சகரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே உங்க கரங்கள், கிருபையின் வல்லமை, இரக்கங்கள் வெளிப்படட்டும் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இரட்சகரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இரட்சகரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவர் நன்மைகளை கட்டளையிடுகிற தேவன், அவர் உங்களுக்கு புதிதான காரியங்களை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை போல உங்களை நேசிக்க, பலப்படுத்திட யாருமே இல்லை. எல்லா சூழ்நிலையிலும் அவர் நன்மையை வெளிப்படுத்துகிற தேவன். ஆண்டவருடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிற எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆண்டவரே உங்க கரங்கள், ஆண்டவரே உங்க கிருபைகள், என்னை நடத்துகிற உங்க கிருபைகளுக்காக, என்னை பலப்படுத்துகிற உங்க கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க. இன்றைக்கு நம்முடைய கண்ணீரை மாற்றும்படியாய் வந்திருக்கிறார். வேதனை நிறைந்திருக்கலாம், பல பாடுகள் நம்மை விழத்தள்ளதான் இருக்கலாம். சிலர் சொல்லியிருக்கலாம், இனி நீ எழும்பவே முடியாது என்று. ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு இம்மட்டும் பாதுகாப்பை தந்தார். இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறார். இயேசுவே மெய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபையின் ராஜாவே மெய் ஸ்தோத்தரிக்கிறோம். மனதுருக்கத்தின் தேவனே மெய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுடைய ஜெபங்களை கேட்கிற தேவன், உங்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன், அவர் கண்ணீரை துடைக்கிறவராய் இருக்கிறார். உங்களை இயேசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இந்த நாளில் கூட சொல்லுங்க, ஆண்டவரே உங்க மகிமைக்காக நன்றி, ஆண்டவரே உங்க நன்மைக்காக நன்றி, ஆண்டவரே உங்க பலத்தின் அன்புக்காக நன்றி, ஆண்டவரே உங்க கிருபையின் வல்லமை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது ஆண்டவரே, உங்க கிருபையின் வல்லமை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது ஆண்டவரே. அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி அப்பா. எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன். மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? ஆற்றி தேற்றும் அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? ஆற்றி தேற்றும் அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? எல்லாரும் மறுபடியும் சொல்லலாமா? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? ஆற்றி தேற்றும் அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? எல்லாரும் இயேசுவை நோக்கி. ஆற்றி தேற்ற அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? திடன் கொள், பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. திடன் கொள், பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. எல்லாரும் வலது கரங்களை உயர்த்தி, மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? ஆற்றி தேற்ற அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? நிறைய கவலையில் இருக்கலாம். இயேசு உங்களை தேற்றும்படியாக இன்றைக்கு ஒரு மிகுந்த ஆறுதல் கொடுக்கும்படியாய் வந்திருக்கிறார். மீண்டும் ஒரு விசை கூட, மகிமையான பரலோகம், மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? எல்லாரும் கரங்களை தட்டி, ஆற்றி தேற்ற அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? உற்சாகமா எல்லாரும் கரங்களை தட்டலாமா? ஆற்றி தேற்ற அன்பரேசு இருக்கையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? திடன் கொள், பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. திடன் கொள், பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே நீ மனமுடைந்து போவது ஏனோ? ஆற்றி தேற்ற அன்பரேசு இருப்பதனா நான் அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? ஆற்றி தேற்ற இயேசு இருப்பையிலே நீ அஞ்சி அஞ்சி வாழ்வது ஏனோ? திடன் கொள், பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. சோர்ந்து பலன் கொள், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடு. எல்லாரும் மறுபடியும் மகிமையான பரலோகம் இருப்பதனால் நான் மனம் உடைந்து போகவே மாட்டேன். இயேசுவை பார்த்து மகிமையான பரலோகம் இருப்பதனால் நான் மனம் உடைந்து போகவே மாட்டேன். ஆற்றி தேற்ற அன்பர் இயேசு இருப்பதனால் நான் அஞ்சி அஞ்சி வாழ்ந்திட மாட்டேன். எல்லாரும் உற்சாகமாய் ஆற்றி தேற்ற அன்பர் இயேசு இருப்பதனால் நான் அஞ்சி அஞ்சி வாழ்ந்திட மாட்டேன். திடன் கொண்டேன், திடன் கொண்டேன், பலன் கொண்டேன், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடுவேன். சோர்ந்து கொண்டேன், பலன் கொண்டேன், சோர்ந்திடாமல் தொடர்ந்து ஓடுவேன். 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 மகிமையான பரலோகம் இருப்பதனால் நான் மனமுடைந்து போகவே எல்லாரும் உற்சாகமா.
மாட்டேன்.
மகிமையான பரலோகம் இருப்பதனால் நான் மனமுடைந்து போகவே மாட்டேன். இயேசுவை பார்த்து நம்ம நிறைய கவலைகள்ல இருக்கலாம். ஆண்டவர் நம்மை தேற்றும்படியாக, ஆண்டவருடைய கல்வாரி அன்பு நம்மை பலப்படுத்தும்படியாக எல்லாரும் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே நீர் என்னை தேற்றுவீர் ஆண்டவரே, எனக்கு உங்க நன்மையை கட்டளையிடுவீர் ஆண்டவரே, நான் பாரப்படுகிறதும் வேதனைப்படுகிற எல்லா சூழ்நிலையிலும் ஏசப்பா உங்க கரங்கள் என்னை தாங்கும் ஆண்டவரே, உங்க கிருபை என்னை தாங்கும் ஆண்டவரே, உங்க வல்லமை அன்புக்காக, உங்க கிருபையின் அன்புக்காக, உங்க இரக்கத்தின் அன்புக்காக ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியே எல்லாரும் கரங்களை தட்டி ஆண்டவரே என் கவலைகளை மாற்றி போடுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என் கவலைகளை மாற்றி போடுங்க ஏசப்பா, என் துக்கங்களை மாற்றி போடுங்க ஆண்டவரே. உங்க வல்லமையின் பலன் என்னை பலப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும். எல்லாரும் துதிங்க. நீங்க துதிக்க துதிக்க அந்த சிந்தையில இருக்கிற அவிசுவாசங்கள் நடக்காது என்று தீர்மானிக்கிற எல்லா காரியங்களையும் உங்களுக்கு நன்மை செய்வார். நடக்காது என்ற எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு நன்மையானதை கட்டளையிடுவார். ஒவ்வொருவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஒவ்வொருவரை இயேசுவை நோக்கி பாருங்க. ராஜாவே, நீர் இன்றைக்கு எங்களை தெரிந்து கொண்டதற்கு ஒரு விசேஷித்த நோக்கம் உண்டல்லவா? எங்களை ரட்சித்தீரே. கடந்த மாதம் முழுவதும் உங்க நன்மையினால் என்னை பலப்படுத்தினீரே. அப்பா உம்மை துதிக்கிறேன், அப்பா உம்மை துதிக்கிறேன். எல்லாரும் இயேசுவை நோக்கி, எல்லாரும் இயேசுவை நோக்கி. ஆண்டவரே, உங்க கிருபை, கிருபை, கிருபை ஆண்டவரே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாததாய் இருக்கிறது. எல்லாரும் இயேசுவை நோக்கி பாருங்க பார்க்கலாம். ஒரு ஐந்து நிமிடம் அப்படியே உங்க கவலைகள், உங்க பாரங்கள், எதை குறித்து நீங்க துக்கத்தோட இருக்கிறீங்களோ கண்களை மூடி இயேசுகிட்ட சொல்லுங்க. என் பாரத்தை மாற்றுங்க ஆண்டவரே, என் வேதனையை மாற்றுங்க ஆண்டவரே, என் கவலைகளை மாற்றுங்க ஆண்டவரே, என் கண்ணீரை மாற்றுங்க ஆண்டவரே, என்னுடைய போராட்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே. என் வேதனைகள் இந்த வேளையில் நீங்கி போகும்படியாக, என் வேதனைகள் இந்த வேளையில் நீங்கி போகும்படியாக எனக்கு கிருபை பாராட்டுங்க. ஒரு முறை ஒரு சகோதரி படுத்த படுக்கையா இருந்து ஆலயத்துக்கு வந்தாங்களாம். அவர்கள் கூட வந்திருந்தவங்க சொன்னாங்க, இவங்க எழுந்து நடக்கவே முடியாது, இவங்க முதுகெலும்பெல்லாம் பாதித்து விட்டது, முற்றிலுமாய் முடக்கப்பட்ட நிலை, படுத்த படுக்கையில மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அந்த ஊழியர் அந்த சகோதரியை பார்த்தாங்களாம், மிகுந்த விசுவாசத்தோடு இருந்தாங்க. அவங்களுக்கு அவிசுவாசம் இல்லை. இந்த பலகீனத்தை பார்த்து இயேசுவை பார்த்து ஏன் ஆண்டவரை இப்படி எனக்கு ஒரு பாடை கொடுத்தீங்கன்னு கேட்குற அந்த மனப்பான்மை எதுவுமே கிடையாது. ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார். அந்த விசுவாசத்தை பார்த்துட்டு அந்த ஊழியக்கார் சொன்னாராம், இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்துரு, இயேசுவின் நாமத்தினால உங்ககிட்ட எழுந்திருக்க எந்த தடையுமே இல்லை. உன் பாரம், உன் பாரம், போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாத்திலிருந்து இந்த நாளில் விடுவிக்கும்படியா எழுந்துரு. அந்த சகோதரி நொடி பொழுதுல அந்த வார்த்தைகளை விசுவாசித்தாங்களாம். அப்படியே எழுந்திருந்தாங்களாம். சபையே அதை வித்தியாசமாய் பார்த்ததாம். எத்தனையோ வருடம் இருந்த படுத்த படுக்கை, அவர்களுக்குள்ள இருந்த விசுவாசம், ஆண்டவருக்கு மேல இருந்த நம்பிக்கை, அந்த எல்லா போராட்டங்கள்ல இருந்தும் எல்லா பாடுகள்ல இருந்தும் அவர்களை தூக்கி எடுக்கத்தக்கதா இருந்தது. இன்றைக்கு இதுல வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, இன்னைக்கும் பல காரியங்களை விழுந்து போனேன், அவ்வளவுதாங்க முடிஞ்சிருச்சு, இந்த காரியத்துல என்னால் எழும்பவே முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? உங்க விசுவாசம் பலப்படட்டும். என்னை ஆண்டவர் எப்படி ஆகிலும் மீட்டெடுப்பா, ஆண்டவர் எப்படி ஆகிலும் மீட்டெடுப்பா. அவர் என் மேல அவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். நான் வைத்திருக்கிற அன்பு குறைவுதான். நான் அவரை சில வேளையில கைவிட்டுருவேன், ஆனா அவர் என்ன கைவிட மாட்டார். அதனால தான் நான் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு பதில் தருகிறார். நான் கவலையா இருக்கும் பொழுது வசனம் மூலமா எனக்கு பதில் கொடுக்கிறார். சிலர் நம்ம கிட்ட கோவப்படுவாங்க. என் வாழ்க்கையில பார்த்தது, நான் கோவப்படாத ஒரு நபர் இயேசுதான். நான் நிறைய வேளைகளில் குறை செய்திருக்கிறேன், குறைதான். என் காரியங்களில் நிறைய தவறுகள் உண்டு. ஆனால் இயேசு என் வாழ்க்கையில் என்ன பண்ணலைன்னா, அவர் அவர் ஒரு இடத்துலையுமே ஒரு இடத்துலையுமே என்கிட்ட கோவப்படலை. என் நிமித்தம் துக்கம்தான் பட்டிருக்கார். ஐயோ மீறுகிறானே என்று துக்கம்தான் பட்டிருக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு கூட அப்படி தோணலாம்.
ஆண்டவர் என் மேல கோபமா இருக்கிறார், அதனால தான் எனக்கு பதில் தரல. இல்லவே இல்லைங்க. ஒருவேளை அவர் கோபமா இருந்திருந்தாருன்னா இந்த இடத்துல கூட்டி சேர்த்திருக்க மாட்டார். அவர் அன்பா இருக்கிறதுனால தான் நம்ம இணைத்திருக்கிறார். அவர் அன்பா இருக்கிறதுனால தான் நம்ம மேல கூட்டி சேர்த்திருக்கிறார். அவ்வளோ பெரிய அன்பை இயேசு வைத்திருக்கிறாரே. அந்த இயேசுவை பார்த்து சொல்லுங்க, தகப்பனே என் மேல எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறீங்கப்பா. எத்தனை வேளைகள்ல உமக்கு பிரியம் இல்லாம நடந்திருக்கிறேன், எத்தனை வேளையில உம்முடைய உமக்கு பிரியம் இல்லாம வசனத்துக்கு கீழ்ப்படியாம இருந்திருக்கிறேன். என் மேல அன்பு வைத்திருக்கிறீங்கல்ல, என் மேல கிருபை வைத்திருக்கிறீங்கல்ல. அப்படி எல்லாரும் இயேசுவை பார்த்து சொல்லுங்க, உங்க அன்புல நிலைத்திருக்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே, உங்க அன்புல நிலைத்திருக்க எனக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. கடந்து வந்த பாதை கரடு முரடா இருந்தாலோ நான் விழுந்து போகவே இல்லை ஏசப்பா. என் பலன்ல இந்த மூணாவது மாசத்துக்கு வரல ஆண்டவரே, உங்க கிருபையில வந்த ஆண்டவரே. நீங்க காட்டின அன்பு அவ்வளோ பெருசு ஏசப்பா. என்னை சுற்றில இருக்கிறவங்க வெளித்தோற்றமாய் சிரித்தாலோ குறை சொல்லுகிறவர்கள் ஆயிரம் பேர் உண்டு. எந்த இடத்துல என்ன குறை சொல்லவே இல்லையே ஏசப்பா. இன்னும் என்ன நேசிக்கிறீங்களா ஆண்டவரே? அப்படியே உங்களை ஆராய்ந்து பாருங்க, இன்னும் என்ன இயேசு நேசிக்கிறார். என் மேல கிருபை பாராட்டினதற்காய் நன்றி ஏசப்பா. என் மேல கிருபை பாராட்டினதற்கு நன்றி ஏசப்பா. எதை வச்சு ஆண்டவரே என்னை இவ்வளோ நேசிக்கிறீங்க ஏசப்பா? ஒரு நாள் ஜெபம் பண்ணா நாலு நாள் நல்ல ஜபமே இருக்கிறது இல்லை ஏசப்பா. ஆனாலும் நீங்க என்ன இன்னும் அதிகமா நேசிக்கிறீங்களே ஏசப்பா. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, உங்க அன்பு ரொம்ப பெருசு ஏசப்பா. உங்களை போல என்ன நேசிக்க யாரும் இல்லை தகப்பனே. எல்லாரும் அந்த கல்வாரி காற்றை உங்க கண்களுக்கு முன்பாக நிறுத்து அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். ஏசப்பா உங்க அன்புக்கு நன்றி ஆண்டவரே. நீங்க இந்த துதிகளை ஏறெடுக்கும் பொழுதே உங்க வாழ்க்கையில எதெல்லாம் பாரம், கவலை, வேதனைன்னு இருக்கிறீங்களோ அதெல்லாம் மாறி போகும். இந்த இடத்துல கூட சிலர் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உண்டு, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் உண்டு. உன்னிடத்துல சில காரியங்கள் ஆண்டவர் எச்சரித்தோ நீ மீறி செய்கிற காரியங்கள் உண்டு. ஆண்டவர் உன்னோடு பேசியும், என் அன்பு வாலிப தங்கச்சி, ஆண்டவர் உன்னோடு பேசுகிறார், உன்னோடு பேசுகிறார். சில இடத்துல நீ ஜெபித்து ஒப்பு கொடுத்த, ஆண்டவரே நான் உமக்கு பிரியமா நடப்பேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் உமக்கு பிரியமா நடப்பேன்னு சொல்லியும் சில இடத்துல இடறினாய் அல்லவா? இந்த வேளையில அதெல்லாம் அறிக்கையிடுவாயா? அது நிமித்தம் நீ சில வேளைகளை ஜெபிக்கவே முடியல. உன் மனசு தோணுது, நான் குறையுள்ள பாத்திரம், நான் குறையுள்ள பாத்திரம் ஆண்டவரே, நான் குறையுள்ள பாத்திரம் ஏசப்பா. நான் போய் எப்படி ஜெபிக்க போறேன்? நான் எப்படி போய் இயேசுவை உம்மை நோக்கி பார்ப்பேன் ஆண்டவரே? என்னை ஒரு விசை கூட, ஒரு விசை கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா?
உன்மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார், உன்னக்கிரமங்கள் காய் இயேசு கப்பட்டார், உன்மீறுதலுக்காய்.
நொறுக்கப்பட்டார்,
இந்த பாடல் வேளைகள் அப்படியே ஒப்பு கொடுங்க.
பட்டார்,
இந்த பாடல் வேளையில் அப்படியே ஒப்பு கொடுங்க.
இயேசு
இயேசு நொறுக்கப்பட்டார், உனக்கு இயேசுவை பார்த்து,
உனக்காகவே அடிக்கப்பட்டார்,
இயேசுவை பார்த்து எனக்காக அடிக்கப்பட்டீங்க ஆண்டவரே. தன்னை தாழ்த்தினார், உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவின் அன்பு
என்றும்
அந்த அன்பு ஒரு நாளும் மாறாது. அந்த அன்பு ஒரு நாளும் மாறாது. எல்லாரும் அந்த பாரத்தை இறக்கி வைங்க. மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே.
தயங்கிடாதே தாவி ஓடி வா, அன்பர் இயேசுவின்
எல்லாரும் இயேசுவை பார்த்து சொந்தம் கொள்ளவா, தயங்கிடாதே, தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அப்படி எல்லாரும் இயேசுவை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஒரு ஐந்து நிமிடம் குறைகளை நாம் அறிக்கையிட்டிருக்கிறோம் அல்லவா? இப்பொழுது அவருடைய அன்பில் பலப்படும்படியாக இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் தெய்வ வார்த்தைக்காக காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நீ ஆசீர்வாதங்களை குறித்து பேசணும். இன்னைக்கு ஆசீர்வாதங்களை குறித்து பேசணும். என் பிள்ளைகள் அபிஷேகத்தின் ஆசீர்வாதங்களினாலும் என்னுடைய சமாதானத்தின் ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பப்படணும். எவ்வளோ அன்புள்ளவர்ல. இன்னைக்கு அப்படியே எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, என்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. என்னுடைய சரீரங்கள், சிந்தைகள், எண்ணங்கள், பிள்ளைகள் ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய படிப்பு, என் குடும்பத்தின் என் குடும்பத்தின் தேவைகள் சகலத்தையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எல்லாரும் அப்படியே ஜெபம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு நிமிடம், ரெண்டு நிமிடம் எல்லாரும் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே உங்க கரங்கள் என் மீது இறங்கட்டும் ஆண்டவரே, என் மீது இறங்கட்டும் ஆண்டவரே. உங்க நன்மையின் கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன், கிருபையின் கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லலாம். எல்லாரும் இயேசுவை நோக்கி பார்த்து கூப்பிடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, என் குற்றங்கள், என் குறைகள் எல்லாவற்றையும் எனக்கு மன்னிப்பீராக. ஆண்டவருடைய கரங்களின் வல்லமைகள், ஆண்டவருடைய கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, உங்க இரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவருடைய கிருபைக்குள்ள இரக்கங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், இயேசுவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பாவுடைய கரங்கள் வெளிப்படட்டும், அப்பாவுடைய கிருபை வெளிப்படட்டும் அப்பா. உங்க நன்மைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, உங்க கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இரக்கங்களின் வல்லமைகள், மகிமையின் வல்லமை ஆண்டவரே வெளிப்படட்டும், வெளிப்படட்டும் ஏசப்பா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவருடைய கரங்கள், கிருபைகள், இரக்கங்கள் வெளிப்படட்டும் அப்பா. உங்க நன்மைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நம்ம அப்படியே ஜெப பகுதிக்குள்ள கடந்து போக போகிறோம். ஆண்டவருடைய கரங்கள், கிருபைகள் எங்களை தாங்கட்டும் ஏசப்பா. உங்க வல்லமை அன்பு எங்களை தாங்கட்டும், உங்க கிருபை அன்பு எங்களை தாங்கட்டும், உங்க பலத்தின் அன்பு எங்களை தாங்கட்டும், உங்க உருவாக்குற அன்பு எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உங்க ரட்சிப்பின் அன்பு எங்களை தாங்கட்டும். எல்லாரும் அப்படியே ஒரு ரெண்டு நிமிடம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆராதனை வேளைகள்ல உன் இருதயத்துல கவலையே இருக்கக்கூடாது, உன் இருதயத்துல போராட்டமே இருக்கக்கூடாது. இந்த வேளைகள் அடிக்கடி நீ பாரப்படுகிற ஒரு காரியம் உண்டு. உன் உறவினர்கள் நிமித்தம் சில காரியங்கள்ல பாரப்படுகிறது உண்டு. ஆண்டவர்கிட்ட சொல்லு, நீ நீதியாய் நடப்பதை ஆண்டவர் பார்க்கிறார், நீ உண்மையாய் நடக்கிறதை கர்த்தர் கவனிக்கிறார். ஏன் இன்னும் இது நிமித்தம் துக்கப்படுகிறாய்? ஏன் இது நிமித்தம் நீ சோர்ந்து போகிறாய்? இதோ கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் அல்லவா, நான் உனக்கு வேண்டிய நன்மைகளை கட்டளையிடுகிற கர்த்தர். ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன் அப்பா. நன்மைகளை செய்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வேளையில கூட அப்படியே உங்க கவலைகள் பாரங்கள் எல்லாம் இயேசுவிடத்துல வைத்து விடுங்க. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய இரக்கங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கட்டுகள், போராட்டங்கள், தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. உங்க நன்மைக்குள்ள எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. கர்த்தர் தொடர்ந்து எங்களுக்கு வல்லமை நன்மை பாராட்டுங்க. ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய கிருபை, இரக்கங்கள் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரட்சிப்பின் தேவனே, கிருபையின் தேவனே, எங்களை நடத்துகிற வல்லமையுள்ள ராஜாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பு நிறைந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உங்க காருண்யத்தின் பலன் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உங்க கிருபையின் பலன் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உங்க இரக்கத்தின் பலன் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. உங்க ரட்சிப்பின் பலன் எங்களை தாங்கட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மகிமைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். பலத்தினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தொடர்ந்து ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்க கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் வல்லமைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். அன்பின் பலன் எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். உட்காரும்.